Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷு மட்டன் சுக்கா. மட்டன் சுக்கா பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இது ரொம்பவே சிம்பிளாக பண்ண முடியும், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கும் சாப்பிட்லாம், டிஃபனுக்கும் அற்புதமாக இருக்கும். வாங்க இப்போ இதுக்கு தேவையான பொருள், செய்முறை அப்படியே பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்னோடய அம்மா ஒரு குக்கர் எடுத்து வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து மட்டனை நல்லா விசில் விட்டு நம்ம எடுக்க போகிறோம். அதுக்கு குக்கர் நல்லா வச்சு ஹீட் ஆனோடனே மட்டனை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறாங்க. ஹாஃப் கேஜி மட்டன். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே 1.5லேருந்து 2 இன்ச்சஸ் தான் இருக்கும். ஒவ்வொரு பீஸும் குட்டி குட்டியாக. சுக்கானா எப்பயுமே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு மட்டனுக்கு அது சிங்க் ஆகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட மஞ்சள் தூள் சேர்க்குறாங்க. அப்புறம் மட்டனுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு அதையும் சேர்க்குறாங்க. மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும். அதுவும் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுவும் நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கரண்டியில் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு மஞ்சள் மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகும். இது மூடி விசில் விடுறதுக்கு முன்னாடி நம்ம இதை கொஞ்ச நேரம் கிண்டி சூடாக விடணும். ஓரளவுக்கு கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம இதை மூடி விசில் விடணும். நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டதுனால நம்ம ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டாலே போதும், மட்டன் நல்லா வெந்துக்கும். இது கூட வந்து கடைசியாக கருவேப்பிலை சேர்க்குறாங்க. அதையும் சேர்த்துட்டு ஃபைனலாக அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி விசில் விடலாம். இப்போ 5லேருந்து 6 விசில் வந்துட்டோம், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ விசில் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள் அம்மா ஓப்பன் பண்ணுறாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக மட்டன் வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியுது. இப்போ நம்ம சுக்கா மசாலாவை அரைக்கலாம். முதல்ல 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மல்லி, அதுக்கப்புறம் காஞ்ச வரமிளகா 3லேருந்து 4 சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை பிளெண்ட் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஃபைன் பவுடராக ஆக்க போகிறதில்ல, இந்த மாதிரி கொஞ்சம் கோர்ஸாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாலே போதும். காரம் அதிகமாக விரும்பி சாப்பிட்றவங்க காஞ்ச மிளகா இன்னும் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க ஒரு தவா எடுத்துக்கிட்டு அதில் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணியாச்சு. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் கொஞ்சம் கருவேப்பிலை, வரமிளகா 2-3 சேர்த்துக்கலாம். நல்லா அழகாக பொரியுது பாருங்கள். இதுதான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு. ஃபஸ்ட்டு இது சேர்த்ததுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறோம். சின்ன வெங்காயம் சேர்க்கறது தான் இந்த மட்டன் சுக்காவுக்கு அதிக டேஸ்ட்டு. அதனால் தயவு செஞ்சு சின்ன வெங்காயம் சேருங்க, பெரிய வெங்காயம் போடாதீங்க. பொன்னிறமாக இந்த மாதிரி வறுபட்டோடனே நம்ம இப்போ மட்டன் ஆட் பண்ண வேண்டிய டைமு. அதனால் மட்டனை அந்த தண்ணியோட சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி இருந்தாலும் தண்ணி சேர்த்து தான் சமைக்கணும். சில பேர் இந்த தண்ணியை வடிகட்டிட்டு வேறு தண்ணி சேர்ப்பாங்க. ஆனால் மட்டன் வெந்து அந்த தண்ணியை சேர்க்கறது நமக்கு இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம உப்பு ஆனியனுக்கு போட்டால் போதும். ஏற்கனவே மட்டனுக்கு உப்பு தனியாக போட்டு தான் விசில் விட்டோம். அதனால் மறந்த மாதிரி அதிகமாக போட்டுறாதீங்க. இது கூட லாஸ்ட்டாக நம்ம அரைச்ச சுக்கா மசாலாவையும் சேர்க்குறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே நம்ம இதை நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு சாட்டே பண்ணி எடுத்தாலே போதும். அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது, ஒரு 10 to 15 மினிட்ஸில் இந்த மாதிரி நல்லா தண்ணிலாம் சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அழகாக மட்டனும் உங்களுக்கு பிளெண்ட் ஆனது நல்லாவே தெரியும் மசாலாவோட. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை பிளேட் பண்ணிக்கலாம். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் சுக்கா ரொம்பவே சிம்பிள், ரொம்பவே கம்மி இன்க்ரீடியன்ஸ் தான். மசாலாவுக்கும் மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி போட்டாலே போதும். அதை கொட்டி விசில் விட்ட மட்டனில் கிளறி விட்டுட்டே வந்தால் மட்டன் சுக்கா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே தயாராகிடுச்சின்னு அர்த்தம். நம்ம இப்போ இதை பவுல் பண்ணியாச்சு. இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா செஞ்ச மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போது ரெகுலராக வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கோம். அதனால் நீங்கள் ஒரு வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Bye friends.